Hi friends, welcome to my channel. பருப்புலாம் எதுவும் ஊற வைக்காமல் 1 மணி நேரம் 2 மணி நேரம் செலவு பண்ணி நம்ம வடை சுடுவோம். அந்தமாரி டைம் எடுக்காமல் 10-15 நிமிஷத்தில் டேஸ்ட்டான ஒரு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கம்மி இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ஈஸியாக செய்யலாம். ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவி கழுவி நல்லா ஒரு கேரட் துருவரில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்குங்க. துருவுனது ஒரு பவுல் வர அளவுக்கு பார்த்துக்குங்க, மெஷர்மெண்ட் அளவுக்கு. துருவுனதை தண்ணியில் நல்லா அலசிட்டு துருவுனதுக்கப்புறம் அந்த மாவெல்லாம் போனதுக்கப்புறம் புழிஞ்சி சுத்தமாக தண்ணி இல்லாமல் எடுத்துக்குங்க. ஒரு பவுல் துருவுன உருளைக்கிழங்குக்கு அரை பவுல் ரவா. இதுக்கு தண்ணி மெஷர்மெண்ட்டு ஒரு கடாயில் அரை பவுல் ரவாவுக்கு ஒரு பவுல் தண்ணி வச்சிடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற துருவுன உருளைக்கிழங்கு அதுக்குள்ளே சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகாய் அதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு. நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, இதெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. 2 கைப்பிடி அளவு நல்லா தாராளமாக பொடியாக நறுக்குன வெங்காயம் அதையும் அதிலே சேர்த்து அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயம், இதுக்கு தேவையான அளவு உப்பு. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் இதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்து எல்லாம் ஒன்று சேர்ந்து தண்ணி கொதிக்கும் போது நம்ம அரை பவுல் ரவா வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதுக்குள்ளே சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா கட்டி விழாத அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மிக்ஸ் பண்ணி கொடுத்து இது இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி அதில் ஒரு ஆஃப் குக்கு ஆகிடும் ரவா. எல்லாமே ஒரு ஆஃப் குக்கில் தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாம் ஒன்று சேர்ந்து மிங்கிள் ஆகி நல்லா ஃப்ளேவராக கட்டியாக உங்களுக்கு நம்ம வடை தட்டுற பதத்துக்கு இது வந்துடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடாமல் கை விடாமல், கட்டி மட்டும் விழுந்துடக்கூடாது, கட்டி விழாத அளவுக்கு கை விடாமல் இதை வந்து கிளறி இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இதை இறக்கிக்கலாம். இது ஆறுனா உங்களுக்கு நல்லா கட்டி ஆகிடும். இப்போது இதை இறக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 3-4 ஸ்பூன் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கையில் எண்ணெயோ தண்ணியோ தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் சுத்தமாக ஒட்டவே கூடாது. அதுதான் இதோட பதம். இந்த பதம் கரெக்டாக வந்துட்டால் வடை உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வடைக்கு மெது வடைக்கு உருட்டுற மாதிரி உருட்டி நல்லா இந்த மாதிரி தட்டுனிங்கன்னா நல்லா அழகாக வரும். நீங்கள் கரெக்டாக செஞ்சால் மெஷர்மெண்ட்டில் எந்த பிசுறும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி வடைகள் கிடைக்கும். அதை நல்லா தட்டி எண்ணெயை நல்லா காய வச்சிடுங்க. நல்லா காயணும் இதுக்கு எண்ணெய், அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும் வடை. மிதமான தீயோ ஸ்லோ ஃபயர்லையோ இதை வேக வைக்கக்கூடாது. எண்ணெயை நல்லா சூடாக காய வச்சு வடைகளாக தட்டி போட்டு நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி விட்டு இதை வந்து வேக வச்சு எடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறம் நல்லா வடை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கிரிப்பாக நம்ம அதில் போட்டிருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாக இருக்கும் வடை. இது உளுந்த வடை மாதிரியும் இருக்காது, மசால் வடை மாதிரியும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு வடை ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.